Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஆகஸ்ட் 27ஆம் தேதி இரவு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னையிலிருந்து சுமார் 2 வார கால பயணமாக அமெரிக்கா புறப்பட்டிருக்கிறார். இன்று இரவு சென்னை விமான நிலையத்திலே அவரை கட்சியின் கிட்டத்தட்ட அனைத்து அமைச்சர்களும் வரவேற்று விமான நிலையத்துக்குள் வழியனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதற்கு முன்பாக, விமானம் ஏறுவதற்கு முன்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் எதிர்பார்த்த இரண்டு கேள்விகள் அவரிடம் கேட்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு அவர் பதிலும் அளித்துள்ளார். அதாவது, நீங்கள் அமெரிக்கா சென்று வந்த பிறகு அமைச்சரவை மாற்றம் இருக்குமா என்ற கேள்வி அவரிடம் கேட்கப்பட்டதும் அவரை சுற்றிலும் அமைச்சர்கள் தான் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஓரிரு நொடிகள் மௌனம் காத்துவிட்டு மாறுதல் ஒன்றே மாறாதது, வெயிட் அண்ட் சி என்று சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் அவர் அமெரிக்கா சென்றுவிட்டு வந்த பிறகு அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்பதற்கான பதிலைத்தான் இப்படி சொல்லியிருக்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயம், ரஜினிகாந்த், துரைமுருகன் இவர்களுக்கு இடையிலான விவகாரம் பற்றி இதுவரை முதலமைச்சர் வெளிப்படையாக கருத்து எதுவும் சொல்லவில்லை. இன்று விமான நிலையத்தில் அவரிடம் இது பற்றி கேள்வி கேட்கப்பட்ட போது இவரும் சொல்லிட்டாரு என்று அமைச்சர் துரைமுருகனை சுட்டிக்காட்டி, இவரும் சொல்லிட்டாரு அவரும் சொல்லிட்டாரு, இதை நீங்கள் நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர பகைச்சுவையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை தான் நானும் சொல்றேன் அப்படின்ட்டு சொல்லி அதற்கு ஒரு ஃபுல் ஸ்டாப், வெளிப்படையான ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அமெரிக்கா புறப்பட்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அமெரிக்கா புறப்படுவதற்கு முன்பாக இன்று ஸ்டாலின் வெளியிட்ட அந்த திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கான அந்த மடலில் ஒரு முக்கியமான சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். நான் அயல்நாடு சென்றிருந்தாலும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு மக்கள் நலப்பணியும் திட்டங்களும் எந்த தொய்வும் இல்லாமல் நடைபெறுகிறது என்று மக்கள் சர்டிபிகேட் கொடுக்கணும், அதுதான் நமக்கு பெருமை சேர்ப்பதாக இருக்கும். அந்த சான்றிதழை அமைச்சர்களும் கட்சி நிர்வாகிகளும் வாங்கி தருவீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கு, அந்த நம்பிக்கையில தான் நான் போறேன் என்று சொல்லியிருக்கிறார். மேலும் நான் ஏற்கனவே அமைச்சரவை கூட்டத்திலும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலும் இது பற்றி உங்கள்கிட்ட வலியுறுத்தியிருக்கிறேன். ஆட்சி பணியும் கட்சி பணியும் எந்த தொய்வும் இல்லாமல் தொடர்ந்து நடைபெறுவதற்கான அதற்கேற்ற வகையில் ஒருங்கிணைப்பு குழுக்களும் ஏற்கனவே உருவாக்கப்பட்டுள்ளன என்று சொல்லியிருக்கிறார். அதுவரை நான் திரும்பி வரும் வரை செயலில் வேகம் சொற்களில் கவனம் என்ற 2 உத்தரவை அவர் இட்டிருக்கிறார். அதாவது அமெரிக்காவிலிருந்து அவர் திரும்பி வரும் வரை செயலில் வேகம் சொற்களில் கவனம் என்றால் செய்கிற வேலையை வேகமாக செய்யுங்க, பொது வெளியில் பேசும்போது கவனமாக பேசுங்கள் என்பதை கூடுதல் எச்சரிக்கையோடு அவர் சொல்லிவிட்டு இன்று அமெரிக்கா புறப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்பு அமெரிக்கா சென்ற முதலமைச்சர்கள் யார் யார் என்று நாம் பார்த்தபோது 1971 அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் அமெரிக்கா சென்றார். அங்கே சென்று கண் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு அதன் பிறகு சிக்காகோ பல்கலைக்கழகத்தில் அங்கிருக்கிற அரசியல் மண்டபத்தில் அவர் உரையாற்றினார். அந்த சிக்காகோ பயணம், அந்த அமெரிக்க பயணம் முடிந்து தனது கண் அறுவை சிகிச்சை முடிந்து அவர் தமிழ்நாடு திரும்பிய பிறகுதான் அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் கண்ணொளி திட்டம் என்ற முக்கியமான ஒரு திட்டத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வந்தார் என்பது இங்கே நினைவு கூறத்தக்கது. அதே போல 1979 முதலமைச்சர் எம்ஜிஆர் அமெரிக்கா போனார். அப்போது அவர் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்கு என்ற பேச்சு அப்போதே இருந்தாலும் அவர் மருத்துவ காரணங்களுக்காக அதிமுகவில் அப்போது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. அதற்கடுத்து முதலமைச்சர் ஜெயலலிதா எந்த வெளிநாட்டுக்கும் செல்லவில்லை. அவருடைய ஆட்சி காலத்தில் அவர் இதுபோல அரசு முறை பயணங்கள் எதையும் அவர் மேற்கொள்ளவில்லை. அதன் பிறகு 2019 எடப்பாடி பழனிசாமி சுமார் 2-3 வாரங்களுக்கு அமெரிக்கா சென்று வந்தார். அது நாம் அறிந்ததுதான். இப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அதிகாரப்பூர்வ அரசு முறை பயணமாக 2 வாரங்களுக்கு அமெரிக்கா செல்கிறார். இதுல என்ன ஒரு விசேஷம் கேட்டீங்கன்னா, அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுக்கு சர்வதேச முதலீடுகளை, குறிப்பாக அமெரிக்க நிறுவனங்களின் அதிக முதலீடுகளை ஈர்ப்பதற்காகத்தான் இந்த பயணம். இன்னும் சொல்லப்போனால் ஃபர்ச்சூன் 500 அவங்க அமெரிக்காவில் இருக்கிற மிகச்சிறந்த 500 கார்பரேட் கம்பெனிகளை தேர்ந்தெடுத்து பட்டியலிடுவார்கள். அந்த பட்டியல் மிகவும் மதிக்கத்தக்க ஒரு மெரிட்டான பட்டியல் என்று பெயர் பெற்றது. அந்த ஃபார்ச்சூன் 500 அனைத்து அந்த கம்பெனிகளின் நிர்வாகிகளையும் முதலமைச்சர் இந்த பயணத்தில் சந்திக்க இருக்கிறார். இன்று கூட அவர் சொல்லும்போது, நான் திட்டமிட்டிருக்கிற நாட்களே போதுமான்னு தெரியல, அந்த அளவுக்கு போட்டி போட்டுக்கொண்டு என்னை சந்திப்பதற்கான நிகழ்ச்சி நிரல்கள் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன என்று கூறினார். இது ஒரு பக்கம். அதாவது முதலீடுகளை ஈர்ப்பது என்பது ஒரு முக்கியமான டாஸ்க். அதற்கு இணையான இன்னொரு விஷயம், சிகாகோ மாநகரில் செப்டம்பர் 7ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அங்கே இருக்கிற, அதாவது அமெரிக்காவில் இருக்கிற தமிழர்களை சந்திக்க இருக்கிறார். தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள், அங்கே இருக்கிற என்ஆர்ஐகள் மற்றும் வேறு வேறு நாடுகளிலிருந்து அங்கே வந்திருக்கிற தமிழர்கள், இவர்கள் அனைவரையும் அங்கே முதலமைச்சர் சந்திக்க இருக்கிறார். அதாவது நீங்க 2019 பிரதமர் மோடி அமெரிக்கா போகும்போது அங்க ஹவுடி மோடி என்ற ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியை அவர் ஏற்பாடு செய்தார். அதாவது இந்தியர்கள், இந்திய சமுதாயத்தினர், அமெரிக்காவில் வாழ்கின்ற இந்திய சமுதாயத்தினரை சந்திக்கின்ற ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியாக அது அமைந்திருந்தது. கிட்டத்தட்ட அந்த மண்டபத்தோட கொள்ளளவு 50,000 பேர் என்று சொன்னார்கள். இப்போது அந்த அளவுக்கு, ஏன்னா அவர் ஒரு நாட்டோட பிரதமர், அதே நேரம் ஒரு மாநில முதல்வர் என்ற வகையில் இது போன்ற ஒரு முயற்சி, அதாவது அமெரிக்காவில் இருக்கிற தமிழர்களை சந்திக்கிற ஒரு முயற்சி ரொம்ப முக்கியமான முயற்சி. அங்கே சிகாகோ நகரில் கிட்டத்தட்ட 3000 பேர் சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான முன்பதிவுகள், அந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் எல்லாம் ரொம்ப தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. 3 நாட்களுக்கு முன்பாகவே தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அமெரிக்கா சென்று விட்டார். அவர் அங்கே இந்த அமெரிக்க கம்பெனிகள், அதோட அதிகாரிகள், இவர்களோடு ஆலோசனை கூட்டம் ஒரு பக்கம் என்றால், இன்னொரு பக்கம் இந்த சிகாகோ நிகழ்ச்சி வெற்றி அடைவதற்கான அந்த திட்டத்திலும் அந்த ஆலோசனைகளிலும் தொடர்ந்து அவர் இறங்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ஒபாமா மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது அந்த ஒபாமாவுக்கு என்னென்ன நிறுவனங்கள் வேலை செய்ததோ அதே நிறுவனங்கள் ஸ்டாலினுடைய இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கும் அங்கே தீவிரமாக பணியாற்றி வருகிறார்கள் என்ற ஒரு தகவலும் அமெரிக்காவிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. இதே நேரம் அமெரிக்கா செல்லும் முதலமைச்சர் ஸ்டாலின் அங்கே சில மருத்துவ ஆலோசனைகளும் பெற்று வருவார் என்றும் திமுக வட்டாரத்தில் சொல்கிறார்கள். இதுதான் முதலமைச்சரின் அமெரிக்க பயண அப்டேட். இது ஒரு பக்கம் என்றால், இன்னொரு பக்கம் இன்று முதலமைச்சர் அறிவித்தபடி ரஜினிகாந்துக்கும் துரைமுருகனுக்கும் இடையிலான அந்த சர்ச்சை முடிந்துவிட்டது என்று எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு முன்பு நடந்த ஒரு விஷயம், நேற்று வேலூரில் இருந்த திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் சென்னை வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்திருக்கிறார். அப்ப சந்திக்கும் போது இந்த விஷயங்கள் விரிவாக விவாதிக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். அதாவது முதலமைச்சரிடம் துரைமுருகன் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, ரஜினி ஏன் நம்ம உட்கட்சி அரசியல பேசணும், அதுக்கு நீங்க எந்திரிச்சு எழுந்திருக்க முயற்சி செய்து அவருக்கு மரியாதை கொடுத்து அந்த வணங்கியது எனக்கு கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று வெளிப்படையாகவே முதலமைச்சரிடம் துரைமுருகன் சொல்லியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். மேலும் இன்னொரு விஷயம், துரைமுருகனிடம் பேசி அவரது நண்பர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளர், ஏற்கனவே பொதுச் செயலாளராக இருந்த பேராசிரியர் அன்பழகன் ஒரு பழக்கத்தை வச்சிருந்தாரு. என்ன பழக்கம்னா, அவருடைய பெயர் பத்திரிகைகளில் இடம்பெறாத நிகழ்ச்சிகளுக்கு அவர் செல்வது வழக்கமில்லை. அவர் திமுக பொதுச் செயலாளர் என்ற முக்கியமான ஒரு பொறுப்பிலே இருக்கிறார். அப்படி இருக்கும்போது ஒரு நிகழ்ச்சிக்கு அவரை அழைக்கிறார்கள். அதாவது திருமணம் போன்ற தனிப்பட்ட நிகழ்ச்சிகள் அல்ல, அது கூட கட்சி திருமணம் என்றால் பெயர் போட்டால் தான் இங்கே போவார். இல்லை என்றால் அவர் எந்த விதமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் தனது பெயர் அந்த அழைப்புதழில் இல்லை என்றால் அவர் அந்த நிகழ்ச்சிக்கு போகமாட்டார். நீங்க ஏன் போறீங்க என்று துரைமுருகனிடம் அவருக்கு நெருக்கமான சில நண்பர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு துரைமுருகன் எந்த பதிலும் சொல்லவில்லை என்றும் சொல்கிறார்கள். இதுதான் நேற்று இரவு முதலமைச்சர் ஸ்டாலினை துரைமுருகன் சந்தித்து ரஜினி மீதான தன்னுடைய அதிருப்தியை முதலமைச்சரிடம் உரிமையாக வெளிப்படுத்தியிருக்கிறார் என்றும், அதற்கு முதலமைச்சர், இல்லை உங்க வருத்தம் புரியுது, ஆனாலும் உங்க வார்த்தை ரொம்ப எனக்கே வலிக்குதுன்னா அது ரஜினிக்கு எப்படி வலிக்கும் என்று கேட்டதாகவும் சொல்கிறார்கள். அதன் பிறகுதான் இந்த பிரச்சனையை இன்று விமான நிலையத்திலே வெளிப்படையாக ஒரு சுபம் போட்டுவிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். அமெரிக்கா சென்று வந்த பிறகு அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்பதுதான் முதலமைச்சர் விமானம் ஏறுவதற்கு முன்பு விட்டு சென்றிருக்கிற ஒரு முக்கியமான அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Jayachandran Golden Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.